ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம என்னென்னு வீடியோ பார்க்கலாம் வாங்க. இன்றைக்கி நாங்கள் வேளாங்கண்ணிக்கு நேற்று வீடியோவில் வேனில் போகிற மாதிரி காமிச்சேன். வேளாங்கண்ணி இறங்கியாச்சு. சரியான வெயில். நாங்கள் யோசித்தோம், என்னடா இந்த வெயிலில் போய் எப்பட்றா கடலுக்கு போகிறது, குட்டீஸெல்லாம் கூப்பிட்டுட்டு போகணுமே, வெயில் தாங்குவாங்களா, மண்ணெல்லாம் சுடுமே அப்படின்னு சொல்லி யோசித்தோம். அப்புறம் பிள்ளைங்க விடலை, அதெல்லாம் முடியவே முடியாது, வேண்டான்னு கூட யோசித்தோம், இங்கேயே நின்று பார்த்துட்டு வாங்கப்பான்னு. முடியவே முடியாது, நாங்கள் வந்தது இதுக்கு தான், போயே ஆவோன்னு சொல்லிட்டாங்க. சரி வாங்க முதல்ல சர்ச்சுக்குள்ளே போய் ப்ரேயர் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனோம். உள்ளே போய் நான் கொஞ்சம் ஃபோட்டோ ஒரு தடவை எடுத்துட்டேன் வீடியோ. ஆனால் அங்கேயே எழுதியிருக்காங்க ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நான் எடுக்கலை. ப்ரேயர்லாம் பண்ணோம். நல்லா ப்ரேயர் பண்ணிவிட்டு அப்படியே வெளியே நான் அப்படியே நடந்து சரி கடலுக்கு போகலாம், குட்டீஸ்லாம் அதில் தான் துடியாக துடிச்சிட்டு இருந்தாங்க, கடலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வெயில் தான் பயங்கரம் கொஞ்சம், சரி வேறு வழி இல்லை, கொஞ்சம் நிழல் பார்த்து அப்படியே ஓரமாக நடங்க அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. பார்த்திங்கன்னா போகிற வழியெல்லாம் வெறும் மெழுகுவர்த்தி, நிறையா திங்ஸ் எல்லாம் நிறையா இருந்துச்சு. நம்மப்பா நான் போனது மீன் அப்படின்னு மீன் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான். ஏன்னா கடலோரங்களில் எப்போவுமே பார்த்திங்கன்னா மீன் தான் நிறையா பொரிச்சு பொரிச்சு விற்பாங்க. சரின்னு சொல்லிட்டு, ஆனால் நாங்கள் மீன் சாப்பிட மாட்டோம். ஒரு தடவை வாங்கி இது மாதிரி தான் எங்கேயோ போயிருந்தோம். போன இடத்துல மீன் வாங்கி சாப்பிட்டு சேரலை. அதுலேருந்தே கொஞ்சம் பயம். இந்த மாதிரி இடங்கள்ல மீன் வாங்கி நம்மளே சமைச்சு சாப்பிட்றது ஓகே, அவங்க எந்த எண்ணெயில் போடுறாங்க எந்த பொடியில் போடுறாங்க அப்படி பார்த்தா நம்ம எதுவுமே சாப்பிட முடியாது, உண்மை தான். என்னமோ அந்த ஒரு பயம் ஒரு தடவை ஆனனால அப்படியே அப்பா பாருங்கள், பேரன் பேத்திங்க மூணையும் வச்சுக்கிட்டு சமாளிக்க முடியல. தண்ணியை பார்த்தோன்னே அதுங்க ஓடி ஓடி விளாடுதுங்க. அதுங்களை பிடிச்சி பிடிச்சி நிற்க வச்சுக்கிட்டு பாவம் தாத்தா தான் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தார். அங்கே பாருங்கள், போகாதீங்க பிடிக்கிறாரு, பிடிச்சிக்கிட்டே இருக்கார், போகாதீங்க ரொம்ப உள்ளே போகாதீங்க, ட்ரெஸ்ஸு ஈரமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலையே. குட்டீஸுக்கெலாம் அவ்வளோ ஒரு என்ஜாய்மெண்ட்டு ஜாலியாக இருந்துச்சுங்க. ட்ரெஸ்ஸெல்லாம் ஈரமாக்கிடுச்சுங்க. ஏய் உன் மேலே நான் ஊற்றுறேன், என் மேலே நீ ஊற்றுறேன்னு சொல்லி ஃபுல்லாக ஈரமாக்கிடுச்சுங்க. அங்கேருந்து சுந்தர் வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு மேரேஜை முடிச்சுட்டு நாங்கள் கிளம்பும் போதே வேன் அனுப்பிவிட்டாங்க. சொல்லியிருந்தாங்க 1 ஹவரில் ரிட்டர்ன் வந்துடுங்க, திரும்ப நம்ம கிளம்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த டைமுக்குள்ளே போகணுமே அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அப்பா டென்ஷன் ஆகி கிளம்புங்க கிளம்புங்கன்னு சொல்கிறாரு, கூப்பிட்டுக்கிட்டே இருக்கார். ஆனால் குட்டீஸ் நவுறலையே, அந்த இடத்த விட்டு வரவே மாட்டேன்ட்டாங்க. தாத்தா இந்த ஒரு நிமிஷம், தாத்தா இந்த ஒரு நிமிஷம்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப உள்ளே போய் அந்த தண்ணியில் விளாட்றது தான் அவங்களுக்கு ஒரே கொண்டாட்டம். ரொம்ப ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்துச்சுங்க. ஆனால் எங்கள் அப்பா போதும் வாங்க போதும் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டுக்கிட்டே இருந்தார். அதுங்களுக்கு வெளியே வரவே மனசில்ல. தாத்தா இந்த ஒரு தடவை காலை கழுவிட்டு வரேன், கால் மண்ணாயிடுச்சு. எப்படி ஏமாத்துதுங்கன்றீங்க அதுங்க வயசுக்கு, சொல்லியா தரணும். தண்ணினா விடவே மாட்டாங்க பிள்ளைங்க. இந்த ஒரு நிமிஷம் தாத்தா கால் மண்ணாயிடுச்சு, செப்பல் மண்ணாயிடுச்சு அப்படின்னு ஒன்று ஒன்றா சொல்லி சொல்லி போய் தண்ணியில் நின்றுக்கிட்டு விளாண்டுக்கிட்டு பாவமாக இருந்துச்சு. குட்டீஸை கூப்பிட்டு போயிட்டு உடனே கிளம்புனா ஒத்துக்குவாங்களா?
அடுத்த தடவை போகும்போது என்ஜாய் பண்ண வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அடுத்தது வர வழியில் தண்ணி பழம்லாம் போகும்போது சாப்பிட்டு போனோம். வர வழியில் பெப்சி விற்றாங்க. சின்ன பிள்ளையில ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா கலர் கலராக பெப்சி விற்கும் பார்த்தீங்களா பேக்கெட்டில். அதை உறிஞ்சி குடிக்கிறதே ஒரு பெரிய அலாதி சந்தோஷம் அந்த காலத்தில். அப்போல்லாம் நமக்கு அது தெரியல. ரொம்ப ஜாலியாக இருக்கும், ஐஸ் கட்டியாக இருக்கும், அதை அப்படியே குடிப்போம், சளி பிடிக்காது. ஆனால் இப்போல்லாம் பாருங்கள், கொஞ்சம் குடித்த உடனே சளி பிடிச்சிருது. அதோட கெட்டது நல்லது எல்லாமே நமக்கு தெரியுதா? பிள்ளைங்க வேண்டான்னு சொன்னாலும் கேட்க மாட்றாங்க. சரின்னு சொல்லிட்டு எல்லாம் வாங்கி ஆளுக்கு ஒன்று வாங்கி இங்கே பாருங்கள், பெரிய பிள்ளைங்க தானே, இது ரெண்டு கேட்குதா ஃபஸ்ட்டு? கேட்கல. இதுங்களே வாங்கி வெயில் தாங்க முடியலம்மா, ஜில்லுன்னு உள்ளே போனால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் சொல்கிறேன், இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு கேட்குதுங்களா? ஆஹா, யாரும் கேட்கல. வெயிலுக்கெலாம் போங்க, வெயிலுக்கு நல்லாயிருக்கும் போங்கத்தன்னு சொல்லி குட்டீஸும் வாங்கிடுச்சுங்க. எனக்கு எல்லோ கலர் கொடு, எனக்கு பிங்க் கலர் கொடு, ஆரஞ்சு கலர் கொடு, சாக்லேட் கலர், ப்ரௌன் கலர் கொடு, எல்லாம் ஆளாளுக்கு வாங்கிங்க பாருங்கள். எல்லாம் குடிச்சிட்டு ஜாலியாக இந்த வெயிலுக்கு இப்போ தான்ப்பா நல்லா இருக்குது தொண்டைக்குன்னு சொல்லிட்டு அந்த சின்ன பிள்ளையில நாங்களும் இப்படி தான் சைக்கிளில் கொண்டு வருவாங்க. அப்புறம் இந்த இது பாருங்கள், இந்த தலைக்கு வைக்கிறது வாங்கினாங்க. அதுக்கப்புறமா என் பொண்ணு இந்த இது தலைக்கு வைக்கிற அந்த கிரீடம் மாதிரி இது வாங்கினா, அதை பார்த்துட்டு எங்கள் அண்ணன் குட்டீஸ்லாம் போய் அதுங்க பாருங்கள் அழகழகாக ஷார்ப்னர் வாங்கிட்டு வந்தாங்க. நல்லா இருந்துச்சு, டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. பாட்டில் மாதிரி இருக்குது, அதை திறந்து உள்ள ஷார்ப்னராக அழகாக இருந்தது. ஆளுக்கு 3 குட்டீஸ்க்கு 3 வாங்கி கொடுத்தாரு அப்பா. அதுக்கப்புறம் ஷார்ப்னரு, பென்னு, இந்த ஸ்ப்ரிங்கு, இதெல்லாம் ஒரு 5 நிமிஷம் தான் பிச்சு போட்டுருவாளுங்க. ஆனால் அவளுக்கு ஆசை, உடனே பார்த்தோன்னே எதனாலும் வாங்கிடணும். ஸ்ப்ரிங்கு, அதுக்கப்புறமா இது வாங்கினாங்க பென்னு. ஆளுக்கு ஒரு ஒரு ஸ்ப்ரிங் வாங்கினாங்களாம், ரெண்டையும் காமிச்சிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஸ்ப்ரிங் வாங்கிட்டு பென்னு இதெல்லாம் வாங்கிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிவிட்டு வந்தாங்க. வேளாங்கண்ணி செம்மையாக என்ஜாய் பண்ணிவிட்டு சரி கிளம்புவோன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். எங்கள் அண்ணனுக்கு வேளாங்கண்ணி அப்படின்னாலே எனக்கு அந்த ஞாபகம் தான் வரும். எங்கள் அண்ணனுக்கு கல்யாணம் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் முட்டி போட்டு வேண்டிக்கிறேன், முட்டி போட்டு கல்யாணம் ஆனோடனே வரேன் அப்படின்னு சொல்லி வேண்டியிருந்தேன். அதெல்லாம் நடந்து வேண்டுதலை சொல்லக்கூடாதான், ஆனால் நடந்து முடிந்தனால சொல்கிறேன். இந்த ஞாபகம் எனக்கு வேளாங்கண்ணி அப்படின்றோடனே ஞாபகம் வருது, அதனால் சொல்கிறேன். ஜீன்ஸ் பேண்ட்டு ரொம்ப தெளிவாக இருக்கேன்னா நான் ரொம்ப யோசிச்சுட்டு கால் சுற்றுமே. அங்கே பாருங்கள், நானும் பெப்சி வாங்கி மிச்சத்தை வாங்கி பிள்ளைங்க குடிச்சிச்சுங்க, அத்தை போதும் தன்னு சொல்லிட்டு நானும் வாங்கி குடித்தேன். அதுக்கப்புறம் வேளாங்கண்ணிக்கு போயிருந்தோம். அண்ணன் கல்யாணம் ஆயிடுச்சு. அடுத்து நாங்கள் அண்ணி எல்லாருமே போயிருந்தோம். ஜீன்ஸ் போட்டு போகிறேன் நான், ஏன்னா கால் வந்து சுற்றக்கூடாது, முட்டியில் புண்ணாயிருமே அப்படின்னு ரொம்ப அறிவாக ஜீன்ஸ் போட்டுட்டு போகிறேன். ஜீன்ஸ் போட்டுட்டு போனால் சுடாது அப்படின்ட்டு. ஆனால் முட்டிங்கால் போட்டு 2 முட்டியும் பொத்தே போச்சு. நம்ம எப்போவுமே கடவுளை ஏமாத்துறது வேண்டுனா வேண்டின மாதிரி நடக்கணும். நான் கடவுளை ஏமாற்ற நினச்சேன், ஆனால் நான் தான் ஏமாந்து பொத்து போய் பயங்கர எரிச்சல். எப்படா போய் வீட்டில் ஜீன்ஸ் அறுத்து அவுத்து எண்ணெய் போட்டு அதுக்கப்புறம் தான் நல்லா குளு குளுன்னு ஆனப்புறம் தான் நல்லா இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் அந்த வேளாங்கண்ணினோடனே எனக்கு அது ஞாபகம் வந்துச்சு, அண்ணனுக்காக இப்போல்லாம் நம்ம கல்யாணத்துக்கு வேண்டியிருந்தோமே அப்படின்னு சொல்லி.
என்ன பண்ண, அண்ணன் தான் இல்லாமல் போயிட்டான். சரி, எல்லாமே நன்மைக்கு. அதை நினச்சி ஒன்றுமே செய்ய முடியாது. அழுது அழுது என்ன தான் பண்ணுறது, அவ்வளோதான், நடக்கிறதா நடக்கும், அதை தாங்கிக்கணும் நம்ம, அவ்வளோதான். நாங்கள் கல்யாணத்துக்கு வேளாங்கண்ணி போயிட்டு வந்தோம். பார்த்தா கல்யாண மண்டபத்தில் ஒருத்தர் கூட இல்லை, எல்லோரும் கல்யாணம் முடிஞ்சு போயிட்டாங்க. கடைசியாக நாங்கள் தான் இருந்தோம். போங்க போங்க, உங்களுக்குலாம் சாப்பாடு இல்லை அப்படி எங்கள் அண்ணன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் போய் சாப்பிட்டோம். செம்ம சாப்பாடு, வெரைட்டி நல்லா இருந்துச்சு. சாம்பார் புளிக்குழம்புன்னு எனக்கு வயிற்றுல தான் இடம் பத்தலை, செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அப்படியே மூடி வச்சிட்டேன். எங்கள் அண்ணனோட ஃப்ரெண்டோட பையன் கூட என்ன ஆண்டி இப்படியே சாப்பிடாம மூடி வச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி திட்டினான். ஜவ்வரிசி பாயாசம் வச்சுருந்தாங்க, செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. அதையும் அதை மட்டும்தான் சாப்பிட்டேன். மற்றது சாப்பாடெல்லாம் எடுபடலை. ஏன் என்ன நல்ல டேஸ்ட்டு, ஆனால் எனக்கு சாப்பிட முடியல. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே மூடியாச்சு. அப்புறம் என்ன, அவ்வளோதான், கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வேளாங்கண்ணிலேருந்து கிளம்பியாச்சு. வேளாங்கண்ணிலேருந்து கிளம்பி திருச்சியில் இறங்கணும். திருச்சியில் இறங்கி என் பிள்ளைங்கள்லாம் அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. நாங்கள் திருச்சியிலேருந்து அடுத்து மதுரை போகிறோம். அப்படியே நான், அம்மா, அப்பா, அண்ணன் பிள்ளைங்க, அண்ணி எல்லோரும் மதுரை போகிறோம். ஏன்னா அன்றைக்கி கிரகப்பிரவேசம் என் மாமா பையன் வச்சுருந்தான். நாங்கள் கல்யாணத்துக்கு போனாலும் போக முடியல. நேராக அப்படியே மதுரைக்கு போகிறோம். அடுத்து அந்த வீடியோ போடுறேன். இப்போ இந்த வேளாங்கண்ணி ட்ரிப் நல்லா என்ஜாய் பண்ணிச்சுங்க பிள்ளைங்க. நாகப்பட்டினம் கல்யாணம், ரிசார்ட்டு எல்லாமே என்ஜாய் பண்ணோம். சூப்பராக இருந்துச்சு. என் சேனலை பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி என்ஜாய் பண்ணோம், ஜாலியாக இருந்துச்சு. நாகப்பட்டினத்தில் கருவாடு செம்மையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர் சூப்பராக கருவாடு இருந்துச்சு. Okay, bye.